ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மஞ்சள் பூசணிக்காய், பரங்கிக்காய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதோட கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வானொலியில் வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை, வெறும் வானொலியில் தான் சேர்த்துருக்கேன். இந்த வேர்க்கடலையை வறுத்து தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். அரைக்கிறதுக்காக வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். இதுவும் அரைக்கக்கூடிய பொருட்கள் தான். கருவேப்பிலை, அப்புறம் காரத்துக்கு தகுந்த அளவு வர மிளகா, இதையும் நல்லா வறுத்து எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, வர கொத்தமல்லின்னு கூட சொல்லுவாங்க. இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பார்த்து எதுவும் கரிஞ்சு போயிடாமல் பார்த்து வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, இதையும் நல்லா வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, இதையும் நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அப்புறம் இது கூட வந்து தேங்காய் ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு எதுவுமே நான் எண்ணெய் சேர்க்கலை. இந்த வறுத்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைக்கணும். இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். அப்புறமேல் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, இதில் ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச பிறகு இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட வந்து வெங்காயம், தக்காளி, ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா மசிய வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. பாதி அளவுக்கு வந்து வதங்கினாலே போதும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஞ்சள் பூசணிக்காய், அதாவது பரங்கிக்காய், இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நம்மளுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு ரெண்டு கிளறு கிளறிட்டு இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை வந்து மூடி போட்டு வேக வைக்கணும். இது வந்து ரொம்பவுமே சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நம்ம முதல்ல வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பொருட்கள் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். வேகும்போது நடு நடு வந்து கிளறி கொடுங்க. சீக்கிரமாகவே வெந்துடும் காய். காய் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கரண்டியில் அமுத்தி பாருங்கள். கரண்டியில் அமுத்தி பார்த்தா இந்த மாதிரி உங்களுக்கு கட் பண்ணுற மாதிரி வரும். நம்மளுக்கு இதிலே தெரிஞ்சிடும் காய் வெந்துருச்சு அப்படின்னு.
இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா வந்து இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வைக்கணும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிட்டு இது கூட வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். ஒரு மூணு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலா வாசனை எல்லாம் இது கூட ஒன்று சேர்ந்து வரவும் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவி நம்ம இதை இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த கூட்டு வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. Bye.